ஹலோ குட்டீஸ், welcome to Kutty Chutty TV. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்? ஆ வரிசை சொற்கள். வாங்க படிக்கலாம். ஆ அம்மா.
அம்மா.
ஆ அப்பா.
ஆ அப்பா.
ஆ அணில்.
ஆ அணில்.
ஆ அகல் விளக்கு.
ஆ அகல் விளக்கு.
ஆ அப்பளம்.
ஆ அப்பளம்.
ஆ அன்னப்பறவை.
ஆ அன்னப்பறவை.
ஆ அத்திப்பழம்.
ஆ அத்திப்பழம்.
ஆ அரசன்.
ஆ அரசன்.
ஆ அம்மி.
ஆ அம்மி.
ஆ அன்னாசி பழம்.
ஆ அன்னாசி பழம்.
ஆ அருவி.
ஆ அருவி.
ஆ அரிசி.
ஆ அரிசி.
ஆ அலைபேசி.
ஆ அலைபேசி.
ஆ அடுப்பு.
ஆ அடுப்பு.
ஆ அரண்மனை.
ஆ அரண்மனை.
ஆ அவரைக்காய்.
அவரைக்காய்.